யோசிச்சு பாருங்க, ஒரு மருத்துவமனையில திடீர்னு ஃபயர் அலார்ம் அடிக்குது, என்ன செய்வீங்க? அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சில நாம எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி, இன்னைக்கு நாம இந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ஸ், அதாவது தீயணைப்பான்களை எப்படி கரெக்டா யூஸ் பண்றதுன்னு கத்துக்க போறோம். ஒரு தீ விபத்து நடக்கும்போது நம்ம கையில இருக்கிற முதல் ஆயுதமே இதுதான். இப்போ நீங்களே உங்களை கேட்டு பாருங்க, இத சரியா பயன்படுத்த எனக்கு தெரியுமா அப்படின்னு. ஒருவேளை பதில் தெரியாது அல்லது கொஞ்சம் தயக்கமா இருக்கு அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த செஷன் முடியும் போது உங்க பதில் கண்டிப்பா ரொம்ப உறுதியா ஆம், எனக்கு தெரியும் அப்படின்னு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த தீயணைப்பான்னா என்னன்னு பாத்துடலாம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தீ சின்னதா ஆரம்பிக்கும் போதே அதை டக்குன்னு அணைக்க உதவுற ஒரு கையடக்க சாதனம் தான் இது. குறிப்பா மருத்துவமனைகள்ல இது கண்டிப்பா இருக்கணும். ஏன் தெரியுமா? நம்ம மருத்துவமனையோட தரத்தை செக் பண்ண வர்ற N A B H inspection அப்போ எல்லா ஸ்டாஃபுக்கும் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். ஓகே, வாங்க நம்மளோட முதல் செக்ஷனுக்குள்ள போகலாம். இந்த தீயணைப்பானைய ஏன் நம்மளோட பாதுகாப்புக்கான முதல் கருவின்னு சொல்றோம், அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒவ்வொரு எக்ஸ்டிங்விஷருக்குள்ளயும் தீய அணைக்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஏஜென்ட் இருக்கும். இப்போ நீங்க பாக்குற மாதிரி C O two எக்ஸ்டிங்விஷர்ல கார்பன் டை ஆக்சைடு case இருக்கும், A B C டைப்ல ட்ரை கெமிக்கல் பவுடர் இருக்கும், அப்புறம் வாட்டர் டைப், ஃபோம் டைப்னு அததுக்குள்ள தீய அணைக்கிற அலகலக் பொருட்கள் இருக்கும். சரி, நம்ம கிட்ட என்ன கருவி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன நோயின்னு கரெக்டா கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதே மாதிரி நாமளும் தீய அணைக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன வகையான தீன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏன்னா எல்லா தீயும் ஒண்ணு கிடையாது. தீய அது எரியற பொருளை வச்சு பல வகுப்புகளா பிரிக்கிறாங்க. முதல்ல கிளாஸ் ஏ, இது மரம், பேப்பர், துணி மாதிரி சாதாரண திடப்பொருட்கள்ல ஏற்படுற தீ. அடுத்தது கிளாஸ் பி, இது பெட்ரோல், டீசல், எண்ணெய் மாதிரி எரியக்கூடிய திரவங்கள்ல ஏற்படுற தீ. அப்புறம் கிளாஸ் சி, இது ரொம்ப முக்கியம். இது எலக்ட்ரிக்கல் ஃபயர்ஸ், அதாவது மின்சாரம் சம்பந்தப்பட்ட தீ. இது இல்லாம கிளாஸ் டி மெட்டல் ஃபயர்ஸும் கிளாஸ் கே கிச்சன் ஃபயர்ஸும் கூட இருக்கு. ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கேள்வி. இப்போதான் பார்த்தோம் பெட்ரோல், டீசல், எண்ணெய் சம்பந்தப்பட்ட தீ விபத்து. இது எந்த கிளாஸ்ல வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கரெக்ட், அது கிளாஸ் பி. இந்த வகைப்பாட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு இதுதான் அடிப்படை. ஓகே, நோயை சரியா கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதுக்கு சரியான மருந்து, அதாவது சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி நாம கண்டுபிடிச்ச தீ வகைக்கு எந்த எக்ஸ்டிங்விஷர் கரெக்டான மேட்ச்னு இப்ப பார்க்கலாம்.
இத சார்ட்ட பாருங்க. இது ஒரு சிம்பிள் கைடு மாதிரி. கிளாஸ் ஏ, அதாவது மரச்சாமான்கள் தீக்கு தண்ணீரையும் ஏபிசி பவுடரையும் யூஸ் பண்ணலாம். கிளாஸ் பி, அதாவது எண்ணெய் தீக்கு A B C powder, C O two, foam இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனா இங்க கவனிங்க, கிளாஸ் சி எலக்ட்ரிக்கல் ஃபயருக்கு ஏபிசி பவுடர் இல்லனா C O two மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மாத்தி யூஸ் பண்ணா அது ரொம்ப பெரிய ஆபத்து. சோ இந்த மேட்சிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, நீங்க கவனிச்சிருப்பீங்க, நம்ம மருத்துவமனையில பெரும்பாலும் இந்த ஏபிசி டைப் எக்ஸ்டிங்விஷர் தான் இருக்கும். அதுல அப்படி என்ன ஸ்பெஷல்? ஏன் அது அவ்ளோ காமனா இருக்கு? அதுக்கு காரணம், அது ஒரு மல்டி பர்பஸ், ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி. கிளாஸ் ஏ, பி, சின்னு மூணு முக்கியமான தீ வகைகளையும் இந்த ஒரே எக்ஸ்டிங்விஷர் வச்சு நம்மால அணைக்க முடியும். இதுதான் அதோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். ஓகே, இப்போ மருத்துவமனையில சில இடங்கள்ல நாம இன்னும் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். அது மாதிரி ரெண்டு முக்கியமான இடங்களை பத்தி இப்ப பார்க்க போறோம். ஒன்னு எலக்ட்ரிக்கல் ரூம்ஸ், இன்னொன்னு எம்ஆர்ஐ ஸ்கேன் ரூம். இங்க நாம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ஒருவேளை எலக்ட்ரிக்கல் ரூம்ல தீ பிடிச்சா நம்ம கையில ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்னு C O two extinguisher, இல்லனா ஏபிசி ட்ரை பவுடர். ஒரு போதும், நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு போதும் தண்ணீரை கொண்டு போயிடாதீங்க. அது தீய அணைக்காது, ஆனா உங்க உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு சயின்ஸ். தண்ணீர் மின்சாரத்தை கடத்தும். நீங்க கரண்ட் இருக்கிற இடத்துல தண்ணிய ஊத்துனா அந்த கரண்ட் தண்ணீர் வழியா உங்க உடம்புக்குள்ள பாஞ்சிடும். சிம்பிளா சொன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கும். சரி, எலக்ட்ரிக்கல் ஃபயருக்கு ஏபிசி பவுடர் இருக்கு, C O டூவும் இருக்கு. ஆனா ஏன் C O two ஒரு பெட்டர் சாய்ஸ்னு சொல்றோம்? குறிப்பா சர்வர் ரூம் மாதிரி விலை உயர்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல அதோட நன்மை என்ன? முக்கியமான காரணம் இதுதான். C O two extinguisher எந்த விதமான எச்சத்தையும், அதாவது ரெசிடியூவையும் விட்டுட்டு போகாது. அது ஒரு கேஸ், அதனால தீய அணைச்சதும் காத்தோட கலந்துரும். இதனால நம்ம server room, C T scan, radiology machines மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மதிப்புள்ள கருவிகள் எதுவுமே டேமேஜ் ஆகாம தப்பிக்கும். இப்போ நான் சொல்ல போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை. இத நல்லா கவனிங்க. எம்ஆர்ஐ ரூம்குள்ள ஒரு சாதாரண ஃபயர் எக்ஸ்டிங்விஷரை எடுத்துட்டு போறது தற்கொலைக்கு சமம். ஆமாம், அது உயிருக்கே ஆபத்தான ஒரு விஷயம். ஏன் அவ்ளோ ஆபத்துன்னு கேக்குறீங்களா? எம்ஆர்ஐ மெஷின்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மேக்னெட். நீங்க ஒரு சாதாரண எக்ஸ்டிங்விஷரை உள்ள எடுத்துட்டு போனா அதுல இருக்கிற இரும்பு பாகங்களை அந்த மேக்னெட் ஒரு புல்லட் வேகத்துல உள்ள எடுத்துடும். நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய விபத்து நடக்கும்னு. அதனால அங்க எம்ஆர்ஐ கம்பேட்டபிள் அல்லது நான் மேக்னெட்டிக்னு ஸ்பெஷலா மார்க் பண்ணப்பட்ட அலுமினியம் மாதிரியான காந்தத்தன்மை இல்லாத மெட்டீரியலை செஞ்ச எக்ஸ்டிங்விஷரை மட்டும் தான் பயன்படுத்தணும். இது ரொம்ப கிரிட்டிக்கலான பாயிண்ட்.
ஓகே, என்ன வகையான தீன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு சரியான கருவியும் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ ஃபைனல் ஸ்டெப், அந்த கருவியை எப்படி ஆபரேட் பண்றது? வாங்க, அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்போ பார்க்கலாம். இதை யூஸ் பண்றதுக்கு ஒரு சுலபமான, உலகம் முழுக்க ஃபாலோ பண்ற ஒரு டெக்னிக் இருக்கு. அதுக்கு பேர் பிஏஎஸ்எஸ், அதாவது பாஸ். பீனா புல், முதல்ல சேஃப்டி பின்னை இழுக்கணும். ஏனா எய்ம், தீயோட மேல் பாகத்தை இல்ல, அது எரியற இடத்தோட அடிப்பகுதியை குறி வைக்கணும். எஸ்னா ஸ்குவீஸ், கைப்பிடிய நல்லா அழுத்தணும். கடைசி எஸ்னா ஸ்வீப், தீ அணையிற வரைக்கும் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு பரவலா அடிக்கணும். Pull, aim, squeeze, sweep, P A S S, இத மறக்கவே கூடாது. சரி, இதையெல்லாம் நாம ஏன் கத்துக்கணும்? இது எதுக்கு முக்கியம்? யோசிச்சு பாருங்க. இது நம்ம நோயாளிகளோட உயிரையும் நம்ம கூட வேலை பார்க்கற ஸ்டாஃப் உயிரையும் காப்பாத்தும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மதிப்புள்ள மருத்துவமனை உபகரணங்களை பாதுகாக்கும். N A B H மாதிரி முக்கியமான இன்ஸ்பெக்ஷனுக்கு நம்மள தயாரா வச்சுக்கும். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு எமர்ஜென்சி வரும்போது பயத்துல நிக்காம எனக்கு என்ன செய்யணும்னு தெரியுங்கிற நம்பிக்கையோட தைரியமா செயல்படுற ஒரு ஹீரோவா உங்களை இது மாத்தும். இப்போ கருவி என்னன்னு உங்களுக்கு தெரியும், அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற திட்டமும் உங்களுக்கு தெரியும். நிஜமாவே ஒரு அவசர நிலை வரும்போது முதல் பதிலளிப்பாளரா, அதாவது ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டரா முன்னாடி நின்னு செயல்பட நீங்க தயாரா? இந்த கேள்விக்கு உங்க மனசுல என்ன பதில் வருது? யோசிச்சு பாருங்க.